வணக்கம். உங்களுக்கு அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன்னா, பெண்களுக்கு முக வசீகரம். பெண்கள் வந்து அப்படியே முகம் பார்க்கறதுக்கு ஒரு வசியமாக இருக்கும். முகம் அழகுன்றது வேறு, முக வசீகரன்றது வேறு. எந்த நேரமும் ஒரு மாதிரியாக தூங்கு மூஞ்சி மாதிரியாக இருக்கும் இல்லையா? நான் சொல்கிறத செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து முக வசீகரம் வரும், நல்ல ஒரு அழகு வரும். முகத்தை பார்க்கறதுக்கே ஒரு அழகாக இருக்கும், ஒரு வசீகரமாக இருக்கும். இப்போ இப்படி திரும்பி யாருன்னா கூட்ட உடனே இப்படி திரும்பி பார்க்குறீங்க பார்த்தியா, நல்லா கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கும். கருப்பாக இருக்கிறவங்களும் செழிப்பாக இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம் அந்த முக வசீகரம். நான் சொல்கிறது நீங்கள் யார் கூட்டாலும் திரும்பி பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, அழகாக இருக்கிற அந்த பெண்ணுன்னு ஒரு சொல்லுவாங்களே பழமொழி, அது போல் வந்து உங்கள் முகத்துக்கு வசீகரம் வரும். நான் சொல்கிற மாரி செய்யுங்க. என்ன பண்ணுறீங்க, அரிசி கழுவுற தண்ணி, நம்ம அதை வடிக்கிறதுக்கு நம்ம அரிசி கழுவுவோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி தான் நம்மளுக்கு வேணும். நல்லா கழுவி அரிசி தண்ணி எடுத்து தனியாக ஊற்றி வச்சுக்கிங்க. ஊற்றி வச்சுட்டு நீங்கள் அரிசி எடுத்து போய் நீங்கள் என்ன பண்ணீங்க, சாப்பாடு செய்கிறீங்களா, இது பண்ணுறீங்களா, இந்த தண்ணி தான் நம்மளுக்கு வேணும், அரிசி கழுவுன தண்ணி. இந்த தண்ணி என்ன பண்ணுறீங்க, அது கூட வந்து இந்த கொத்தமல்லி கடையில் விற்கும். இந்த மல்லிகை பதார்த்த கடையில் கேட்டிங்கன்னா கொத்தமல்லி கொடுப்பாங்க. தழை, அந்த தழை வேரோட போகணும். அந்த வேரை கட் பண்ணி இந்த தண்ணியில் போட்டுருங்க. தண்ணியில் போட்டுட்டு கிராம்பு, கிராம்பு சமையலுக்கெல்லாம் பயன்படுத்த இல்லையா கிராம்பு, அந்த கிராம்பு வந்து இதில் போடணும். கொஞ்சம் எடுத்து அதில் போட்டுடணும். தேன், ஒரு குவாலிட்டியான தேன் ஒரு 50 ml இன்னும் 100 கிராம் அளவுக்கு வாங்கிக்கிங்க. அதில் ஒரு 2-3 சொட்டு ஊற்றிடுங்க. அதில் அந்த தண்ணியில் ஊற்றிட்டு என்ன பண்ணுறீங்க, அது ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஊறணும். இவங்க போட்ட பொருளெல்லாம் ஊறணும். ஊறினதுக்கப்புறம் இது எப்போ செய்யணும்னா காலையில் செய்யணும். காலையில் என்ன பண்ணுறீங்க, எல்லாம் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா முகத்தை வந்து அந்த தண்ணியால் முகத்தை நல்லா கழுவுங்க. நல்லா கழுவுனீங்கன்னா அந்த முக வசீகரம் வரும். நீங்கள் காலைல ஏந்தோடனே இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா கழுவிட்டு அதுக்கப்புறம் ஏந்து நீங்கள் எல்லா வேலையும் செய்யலாம். வீட்டு வேலைலாம் முடிச்சுட்டு கூட நீங்கள் குளிக்கிறது அப்புறமா ஒரு 3 மணி நேரம் சென்று தான் குளிக்கணும். குளிச்சிருந்தீங்க அதே போல் தொடர்ந்து நீங்கள் ஒரு எவ்வளோ நாளைக்கு செய்கிறீங்களோ தொடர்ந்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு முக வசீகரம் வரும். முகம் அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. முகம் யார் பார்த்தாலும் பரவாயில்லடா, ஏன் தான் இந்த பொண்ணு முகத்தில் முழிச்சேன், நல்லா ஒரு எனக்கு போகிற காரியம் வெற்றியாக நடக்குதுன்னு அவங்களும் சொல்லுவாங்க, உன் முகத்தில் முழிக்கிறவங்க. அதுபோல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஒரு மாற்றம் தெரியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தேன் மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சிங்க. ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு வாங்கிட்டு வந்து வச்சிங்க, நல்லா சுத்தமான தேனை வாங்கிட்டு வச்சிங்கன்னா மீதி பூரா நம்ம சமையலுக்கு பயன்படுத்துறது தான். இந்த கிராம்பு, அந்த கொத்தமல்லி தழை, அந்த தழையோட வேறு தான் போடணும். வேரை எடுத்து தான் அதில் போடணும். வேறு எவ்வளோ தேவையோ உங்களுக்கு அந்த அளவுக்கு தண்ணி அந்த அளவுக்கு தான், அந்த அளவுக்கு வேறு கட் பண்ணி அதில் போட்டு இந்த கிராம்பை அதில் போட்டுட்டு தேன் ஒரு 2-3 சொட்டு விட்டால் போதும். 3 சொட்டு விட்டு 3 மணி நேரம் அந்த தண்ணி வந்து அந்த போட்ட பொருளெல்லாம் அதில் வந்து சாரம் இறங்கணும், ஊறணும். ஊறினதுக்கப்புறம் தான் எடுத்து நீங்கள் முகத்தை அலம்பணும். அலம்பிட்டு அதுக்கப்புறம் முகத்தை ஒரு 2-3 மணி நேரம் சென்று 4 மணி நேரம் சென்று கூட நீங்கள் முகத்தை கழுவிக்கலாம். இல்லை நீங்கள் குளிக்க தந்தாலும் குளிச்சிக்கலாம். அது போல் தொடர்ந்து செஞ்சுன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த முக வசீகரம் வரும். அதுபோல் செஞ்சு பாருங்கள். ஏன்னா இது வந்து எளிமையான பரிகாரம் தான். நீங்கள் எதுவுமே காசு போட்டு வாங்குற வேலை வரும். நீங்கள் பதார்த்தம் வாங்குற போதே கொத்தமல்லி கொடுப்பாங்க, காய்கறி வாங்கும் போதே கொத்தமல்லி கொடுப்பாங்க இல்லையா, அதிலே வேரோட கேட்டு வாங்கிக்கிங்க. வேர் இருக்கிற மாரி தேன் மட்டும்தான் வாங்குற மாரி வரும். ஒரு 2 சொட்டு 3 சொட்டு விடலாம். தொடர்ந்து நீங்கள் ஒரு மாதம் அளவுக்கு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த முக அழகு, முக வசீகரம் எல்லாமே வந்துடும். தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பாருங்கள். வணக்கம். சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் வெற்றிவேல் குருஜி.
vetrivel guruji arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் 2. தொடர்புக்கு 9943230509, 8940355468.